ஒத்தி வைத்திருந்தோம். நம்முடைய பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் தன்னுடைய கைப்பட ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருந்தார். ஐயா கிட்ட போய் ஐயாவுடைய குடும்பத்தினர்கிட்ட கொடுத்துட்டு வாங்க, இந்த பகுதியில் எவ்வளவு பெரிய சமூக சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னைக்கு அவருடைய பிரிவை இழந்து வாரக்கூடிய எல்லா பக்தாதிகளுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றேன் என்று பாரத பிரதமர் Narendra modi ஐயா சொன்னாங்க ஐயா. அப்படிப்பட்ட அற்புதமான புண்ணியமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா. இன்னொரு தொகுதி மதுராந்தகம் தொகுதி நம் எல்லோருக்கும் தெரியும் ஐயா. ஏரி காத்த ராமர் கோவில் இருக்கக்கூடிய தொகுதி ஏரி காத்த ராமர். 1798ல ஒரு பெரும் வெள்ளம் வந்து அந்த ஏரியை உடைந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பெரிய அபாயம் ஏற்படும் பொழுது அதை காத்து நின்ற ராமரால் ஏரி காத்த ராமர் என்கின்றோம். இன்னைக்கு அந்த குழந்தை ராமருக்கு அயோத்தியாவிலே கோயில் எடுத்திருக்கின்றோம். யோசிச்சு பாருங்க, ஏரி காத்த ராமர் இந்த பகுதியிலே எந்த அளவுக்கு மக்கள் அதை வழிபடுகின்றார்கள். ஆண்டாண்டு காலமாக நம்மோடு எப்படி ஏரி காத்த ராமர் கலந்திருக்கின்றாரோ அயோத்தியாவிலே குழந்தை ராமருக்கு நாம் கோவில் எடுத்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, சமீபத்தில் mk Stalin ஐயா சொன்னாரு, முதலமைச்சர் mk Stalin ஐயாவை பத்தி சேகர் பாபு சொன்னாரு, mk Stalin ஐயாவும் ஏரி காத்த ராமர் மாதிரியாமா. நீங்க நம்புறீங்களா? எப்படி மதுராந்தகம் ஏரி உடையாம மக்களை எல்லாம் ஏரி காத்த ராமர் ஒரு காலத்துல காப்பாத்தினாங்களோ, இன்னைக்கு சென்னை மக்களை முதலமைச்சர் அவர் காப்பாத்தி இருக்காராமா. அதனால் முதலமைச்சர் அவருக்கு கூட ஏரி காத்த ராமர் என்கின்ற பட்டத்தை கொடுக்கிறேன் ஐயா. சென்னை வந்த பொழுது முதலமைச்சர் 2 நாள் காணாம், திமுக கட்சிக்காரங்களை காணாங்க ஐயா. சென்னை வெள்ளத்திலே களத்திலே பணி செய்தது நம்முடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தென் தமிழகத்திலே மழை வெள்ளம் வந்த பொழுது நாமெல்லாம் இந்த யாத்திரை இந்த பகுதியிலே ஒத்தி வைத்து விட்டு தென் தமிழகத்திற்கு சேவை செய்ய போனோங்கம்மா. நம்முடைய முதலமைச்சர் கொஞ்சம் கத்தாம இருங்க, ஏன் கத்துறீங்க? நம்முடைய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தென் தமிழகத்திலே வெள்ளம் வரும் பொழுது டெல்லியில போய் கூட்டணி பேசிட்டு இருக்கார். சோ ஏரி காத்த ராமருக்கும் இவருக்கும் ஒரு துளி கூட சம்பந்தம் இல்லைங்கம்மா. அவர் வெள்ளமே வராம காப்பாத்தினார் ராமர், இந்த பக்கம் வெள்ளம் வரக்கூடாது. ஆனா முதலமைச்சருக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்தோம். சென்னையிலே வெள்ளம் வடிகால் சரியாக இருக்க வேண்டும் என்று ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தும் இன்னைக்கு சென்னை மக்கள் வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். தென் தமிழக மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதனால சேகர் பாபு அண்ணா பட்டம் கொடுக்கிறார் முதலமைச்சருக்கு ஏரி காத்த ராமர். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்தியாவை காக்கின்ற ராமர் ஒரு பட்டம் கொடுத்தா அது பாரத பிரதமர் Narendra modi அவர்களுக்கு. இந்தியாவை காக்கக்கூடிய ராமராக நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக, ஏழை மக்களுடைய மேம்பாட்டிற்காக, விவசாயத்தினுடைய மறுமலர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடக்கூடிய அற்புதமான ஒரு பிரதமரை பாரத பிரதமர் Narendra modi அவர்களை பெற்றிருக்கின்றோம். இன்னைக்கு ஏரி காத்த ராமருங்கிற பட்டத்தை முதலமைச்சர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்முடைய மதுராந்தகம் ஏரி 2411 ஏக்கருங்க ஐயா, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஏரி இது. இன்னைக்கு முழுசா ஆக்கிரமிப்புகள் இருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு எல்லாம் சரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இங்கே பாசன வசதி பெறும். அதனால பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஏரியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு கொஞ்சம் அகற்றீங்கன்னா போதும், மக்களுக்கு நல்லது நடக்குங்க ஐயா.